இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானம் மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது. மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகின்றேன். இவான்ஸ் ஓர் ஏழை தொழிலாளி. செருப்பு தைப்பதே அவருடைய வேலை. அனுதினமும் அதிகாலையில் எழுந்து ஆண்டவரோடு உறவாடுவதிலும் திருமறை படிப்பதிலும் தவறமாட்டார். அன்றும் அதிகாலை நேரம் ஆண்டவர் பாதம் அமர்ந்து திருமறை படிக்கும்போது அவரது உள்ளத்தில் மெதுவான குரலில் ஆண்டவர் பேசினார். இவான்ஸ், இன்று நான் உன் வீட்டிற்கு வருவேன் என்று கூறினார். ஆண்டவர் என் வீட்டிற்கு வருகிறாரா? என்னே மகிழ்ச்சி. அன்று சற்று முன்பதாகவே ஆயத்தமாகி ஆண்டவர் வருகைக்காக காத்திருந்தார். காலை ஒன்பது மணி. கிழிந்த ஆடைகளுடன் வயது முதிர்ந்த முதியவர் ஒருவர் தள்ளாடியபடி பெரும் காலுடன் இவான்ஸ் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தார். ஒட்டிய கன்னங்கள், எலும்பும் தோலுமாக பசியுடன் களைப்புடன் நின்று கொண்டிருந்த பெரியவரை கண்டு மனம் இறங்கி அவருக்கு உணவு கொடுத்து ஒரு ஜோடி புதிய செருப்பும் கொடுத்து அன்போடு அனுப்பி வைத்தார். மதிய நேரம் வயதான மூதாட்டி ஒருவர் சிறுவன் ஒருவனை துரத்தி கொண்டு வந்தார். காரணம், சிறுவன் பாட்டியின் பையில் இருந்த ஆப்பிளை திருடி தின்று விட்டான். இவான்ஸ் அதை கண்டு அந்த சிறுவன் அனாதை என்றும் பசியினால் திருடினான் என்பதையும் அறிந்தார். பாட்டியிடம், நீ ஏன் இந்த சிறுவனை உன் பேரனைப் போல் எண்ணக்கூடாது? அந்த சிறுவனிடம், தம்பி, இந்த பாட்டியே உனக்கு இனி அம்மாவும் அப்பாவும் என்று சொல்லி இரண்டு பேரையும் இணைத்து வைத்தார். மாலை நேரமானது. ஆண்டவரின் வருகைக்கு காத்திருந்த இவான்ஸுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அந்த நேரம் ஓர் ஏழை இளம்பெண் ஒரு குழந்தையுடன் அவரது வாசலில் நின்று கொண்டிருந்தாள். இருள் சூழ்ந்த இவ்வேளையில் குழந்தை பசியால் துடிக்க ஆரம்பித்தது. தாயும் பசியால் வருந்தினாள். கடும் குளிரில் நின்ற அவர்கள் இருவரும் நடுங்க ஆரம்பித்தனர். இதை கண்ட இவான்ஸ் அவர்களுக்கு உணவு கொடுத்து தன்னிடம் இருந்த ஒரே சால்வையும் அவர்களுக்கு கொடுத்து மகிழ்வோடு வழி அனுப்பினான். இரவில் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, என் வீட்டிற்கு வருவேன் என்று சொல்லி என்னை ஏமாற்றி விட்டீர்களே என்றான். அதற்கு ஆண்டவர், நான் மூன்று முறை உன் வீட்டிற்கு வந்தேன், நீ என்னை அன்பாய் உபசரித்தாய். நண்பர்களே, நம்மிலும் சிறியவர்களுக்கு நாம் எதை செய்கிறோமோ அதை ஆண்டவருக்கே செய்கிறோம். ஒருவேளை அவர்கள் நமக்கு பிரதிபலன் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பல மடங்காக நமக்கு திருப்பி தருவார். சிறியவரை தாங்குவோம், எளியவரோடு வாழுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.